கார் பரிசாக வழங்கப்படுகிறது. இரண்டாவது இடம் பிடித்த மாடுபிடி வீரருக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக மோட்டார் பைக் வழங்கப்படுகிறது. முதல் பரிசு பெற்ற காளைக்கு மாண்புமிகு இளைஞர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார் வழங்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு பெற்ற காளைக்கு நாட்டு மாடு பொன்குமார் சார்பாக நாட்டு மாடு பரிசாக வழங்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு பெற்ற காளைக்கு முதல் பரிசு பெற்ற காளைக்கு மாண்புமிகு இளைஞர் நல மேம்பாட்டுத்துறை இளைஞர் நலம் மற்றும் இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்ட ராக்கெட் சின்ன கருப்புக்கு கார் வழங்கப்பட உள்ளது. இரண்டாவது இடம் பிடித்த காளைக்கு தேனி மாவட்டம் கோட்டூர் அமர்நாத் காளைக்கு அலங்கை பொன்குமார் சார்பாக நாட்டு பசுமாடு பரிசாக வழங்கப்படுகிறது. கன்றுடன் கூடிய பசுமாடு வழங்கப்படுகிறது. அலங்கை பொன்குமார் அவர் அலங்கை பொன்குமார் சார்பாக இரண்டாவது காளை பரிசு பெற்ற காளைக்கு பரிசு வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசு பெற்ற மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படுகிறது. மேலும் சிவகிருஷ்ணா மோட்டார் முனிச்சாலை சிவகிருஷ்ணா மோட்டார் சார்பாக முதல் அப்பாச்சி பைக்கு முதல் மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது.
கொஞ்சம் கொஞ்சம் நீங்க எவ்வளவு பேர் இருந்தீங்கன்னா பரிசு கொடுக்க முடியாது. பரிசு கொடுக்கும் போது கொஞ்சம் எல்லாம் பின்னால போயிருங்க. எவ்வளவு பேர் இருந்தீங்கன்னா முடியாது. இங்க கேமராமேன்லாம் கொஞ்சம் பின்னால இருக்காங்க. நீங்க ஒத்துழைப்பு தாங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. கமிட்டி கொஞ்சம் வாங்க. கமிட்டி கொஞ்சம் கீழே வாங்க. கமிட்டி கொஞ்சம் பரிசு வழங்கும் போது அமைச்சர் இருப்பதற்காக அழைக்கிறார்கள். கமிட்டியினர் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது பரிசு காலை, இரண்டாவது பரிசு தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். இந்த கமிட்டி கொஞ்சம் வாங்க. ஏப்பா இங்க தள்ளி நில்லுங்கப்பா கொஞ்சம். ஏப்பா இங்க கிரௌடா இல்லாம தள்ளி நின்னீங்கன்னா நல்லா இருக்கும். கமிட்டிலாம் கொஞ்சம் வாங்க.
எம்ஆர்எம்னே
அண்ணே எம்ஆர்எம் அண்ணே போங்கண்ணே கொஞ்சம். எம்ஆர்எம் அண்ணே
கமிட்டி, கிராம கமிட்டி, கமிட்டி.
அண்ணே அண்ணே எம்ஆர் அண்ணே கொஞ்சம் முன்னால வாங்கண்ணே. அண்ணே பின்னால வர்றாரு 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 பின்னால இருக்காரு. முதல் பரிசு சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுகின்ற காரை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் பொதும்பை சேர்ந்த பிரபாகரன் அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். சாவி கொடுக்க மாட்டாங்க. கார் சாவி எங்க? கார் சாவி இந்த பின்னால பின்னால இருக்கு, பின்னால இருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முதல் பரிசை பெற்ற பொதும்பு பிரபாகரன் அவர்களுக்கு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் காரினை வழங்குகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த காரினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்குகின்ற அந்த காரை மாண்பு வணிக வரி பதிவுத்துறை வழங்குகிறார்கள்.
சிறந்த காளை, சிறந்த காளை புதுக்கோட்டை சிறந்த காளைக்கான மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அண்ணன் ஸ்டாலின் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த காரினை புதுக்கோட்டை சின்ன கருப்பு காளை உரிமையாளருக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது. மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக இந்த கார் பரிசாக வழங்கப்படுகிறது. பரிசினை மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். புதுக்கோட்டை சின்ன கருப்பு காளைக்கு முதல் பரிசு காருக்கான பரிசினை மாண்பு வணிக வரி பதிவுத்துறை வழங்குகிறார். இரண்டாவதாக மாடுபிடி வீரராக தேர்வு செய்யப்பட்ட சின்னப்பட்டி வீரருக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் மோட்டார் பைக் வழங்கப்படுகிறது. மோட்டார் பைக் இருங்க, மோட்டார் பைக் இரண்டாவது பரிசு சின்னப்பட்டி பேர் என்ன? இரண்டாம் பரிசினை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்குகின்ற அந்த மோட்டார் பைக்கான பரிசினை இரண்டாம் பரிசு வீரர் பெறுகிறார். சிறந்த காளைக்கான இரண்டாம் பரிசு அலங்கை பொன்குமார் அவர்கள் கன்று குட்டியுடன் கூடிய மாடு. தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். அப்ப அந்த பேர் சொல்லுங்க பாப்பா. அங்க கொடுத்துட்டா, அங்க கொடுத்துட்டா பேரு அமர்நாத். தேனி மாவட்டம் அமர்நாத் அவர்கள் காளைக்கு இரண்டாம் பரிசு கன்று குட்டியுடன் கூட நாட்டு பசுமாடு அவர்கள் வழங்கப்படுகிறது. அலங்கை பொன்குமார் அவர்கள் வழங்கும் இந்த பரிசினை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது தேனி மாவட்ட அமர்நாத் அவர்களுக்கு வழங்குகிறார்கள். சிறந்த மாடுபிடி வீரருக்கு சிவகிருஷ்ணா முனிச்சாலை சிவகிருஷ்ணா மோட்டார் சார்பாக மோட்டார் பைக் வழங்கப்படுகிறது.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு சிவகிருஷ்ணா முடிச்சார் சிவகிருஷ்ணா மோட்டார் சார்பாக மோட்டார் பைக் வழங்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.